வணக்கம். தவங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? அப்போது குரு அவசரமாக எங்கிருந்தோ நடந்து வருவதைக் கண்டு, எங்கடா 2 நாளாக உன்னை காணோம் என்று கேட்டேன். எங்கள் பாட்டியை என் மாமாவிடம் கொண்டு விட்டு வந்தேன். அந்த வீட்டை பள்ளிக்கூடத்துக்கு தரலாம் என்று உத்தேசம். பெரிய வீடாக இருக்கிறது. பாட்டியால் பார்த்து கொள்ள முடியவில்லை. வீட்டில் பெருச்சாளி புகுந்து அட்டகாசம் செய்கிறது என்றான் அவன். சீனு பயல் வீடுதானே அவர்கள் விரும்புகிறா போல் தெரிகிறது. குரு ஒரு வினாடி எங்கேயோ பார்த்தான். பிறகு, தெரியவில்லை சார், போட்டி போடுவார்கள் போல தெரிகிறது. உங்கள் சிபாரிசில்தான் அந்த வீட்டை பள்ளிக்கூடத்துக்கு விட ஏற்பாடு செய்யலாம் என்று சொல்லி வந்திருக்கிறேன். என் சிபாரிசா? உங்கள் சிபாரிசில்தான் அந்த வீட்டை பள்ளிக்கூடத்துக்கு விட ஏற்பாடு செய்யலாம் என்று சொல்லி வந்திருக்கிறேன். என் சிபாரிசா? என் பேச்சை கேட்பார்களா இந்த ஊரில்? எல்லா வீடுகளிலும் நல்ல வலுவுள்ள ஆட்கள் குறைவு. எத்தனை நாட்களாக இந்த ஊரில் சுறுசுறுப்பே இல்லாமல் போய்விட்டது சார். தத்தம் குடும்பங்களை காப்பாற்றணும் என்கிற விழிப்பே இப்போதுதான் வந்திருக்கிறது. அதனால் பலர் வெளியூர் போய்விட்டார்கள். இங்கே மிஞ்சி இருப்பவர்கள் என் பாட்டியைப் போல வயதான கிழங்கள், சீனுவைப் போல அனாதை குழந்தைகள், வாழ்க்கை கெட்டவர்கள், இவ்வளவுதானே. குருவுடன் பழக பழக எனக்கு அவனிடம் மதிப்பு ஏறியது. அவன் சுருங்க சொல்லி முடித்து விட்டான். மற்ற தெருக்களை விட எங்கள் வீடு இருந்த தெரு மிக மட்டமானது. 2-3 வீடுகள் பூட்டி கிடந்தன. மற்ற வீடுகளில் உள்ளவர்கள் புராதனமான தங்கள் வீடுகளை பெருக்கி மெழுகி விளக்கேற்றி வைத்துக்கொண்டு முருகன் தரிசனத்திற்கு வரும் யாத்ரிகர்களின் வருகையை சாதக பட்சிகளைப் போல பார்த்து கொண்டு ஈ ஓட்டிக்கொண்டு காத்திருந்தனர். இந்த சோம்பல் மிகுந்த மனிதர் குலத்தில் காமாட்சியும் டீக்கடை வேலப்பனும் விலக்கு என்றேன் நான். அவர்கள் 2 பேருமே வெளியூரிலிருந்து வந்து தங்கிவிட்டவர்கள் என்று கூறி சிரித்தான் குரு. காமாட்சியின் கணவரை நீ பார்த்திருக்கிறாயா என்று கேட்டேன். ஓ, என் தகப்பனார் அப்போது இந்த ஊரில்தான் காய்ச்சலோடு படுத்திருந்தார். காமாட்சி மாமியின் கணவர் தான் எங்கள் அப்பாவுக்கு நிறைய உதவி செய்வார். உன் அம்மா முன்னாடி போனாளா, உன் அப்பா முன்னாடியா? அம்மா அதற்கு முன்னாடியே இறந்து விட்டாள். நான் பாட்டியிடம் இருந்தேன். அதனால் அப்பாவுக்கு உடம்பு வந்ததும் அவர் இங்கே வந்தார். அவருக்கு என்ன உடம்பு? புற்றுநோய். அது தெரிந்த பிறகு வைத்தியம் செய்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். கையில் உள்ள பணத்தை எனக்காக சேர்த்து வைத்துவிட்டு இங்கு வந்து உயிர் விடுவதற்கு காத்து கொண்டிருந்தார். பையனுக்கு தன் தகப்பனாரிடம் மிகவும் பாசம் இருந்திருக்க வேண்டும். இப்பொழுதும் அவன் குரல் கம்மி. இது இப்பொழுது எவ்வளவோ வசதி இருக்கிறதே, வைத்தியம் செய்திருக்கலாமே. அவர் கேட்கவில்லை. நிறைய பணம் இருப்பவர்கள் வைத்தியம் செய்யாவிட்டால் பாவம். ஆனால் ஏழைகள் வைத்தியம் செய்து கொள்ளாமல் இருந்து அந்த பணத்தை குடும்பத்துக்கு ஒதுக்குவதுதான் முறை என்று மாமாவிடம் அவர் வாதாடினார். இப்படி ஒரு வாதமா? உனக்கு வேறு மனிதர்கள் இல்லையா? உங்கள் அப்பாவை சேர்ந்தவர்கள் யாரும் கிடையாதா?
நிறைய இருக்கிறார்கள். ஆனால் அப்பாவுக்கும் அவர்களுக்கும் தொடர்பு இல்லை. என் பாட்டி அப்பாவுக்கு அத்தையாக வேண்டும். தன் பெண்ணை கொடுத்ததும் அல்லாமல் தன் நகைகளையும் அவருக்கே கொடுத்து விட்டாள் என்று எல்லாரும் பாட்டியை விலக்கி விட்டார்கள். உங்க பாட்டி ஏன் அப்படி செய்தாளாம்? அம்மா பிறவி முதல் பூஞ்சையாக இருந்தாளாம். அவளை வெளியிடங்களில் கொடுக்க இஷ்டப்படாமல் தன்னிடம் பிரியமாக இருந்த மருமகனுக்கு கொடுத்து விட்டாள். அப்பாவுக்கு படிப்பு இருந்தது, அதிர்ஷ்டம் இல்லை. எங்கு போனாலும் வேலை தக்கவில்லை. சில இடங்களில் அவர் படிப்பும் பண்புமே வேலைக்கு இடைஞ்சலாக இருந்திருக்கின்றன. அதனால் தன் நகைகளை கொடுத்து உதவி இருக்கிறாள் பாட்டி. கடைசியில் அந்த பெண்ணும் இறந்து விட்டாள். அவள் கணவனும் போய்விட்டார். பாட்டியின் பிள்ளைகளும் பாட்டியை ஒதுக்கிவிட்டார்கள். பாட்டி இங்கே நாதியற்று கிடக்கிறாள். நீ எப்படி காலேஜுக்கு போய் சேர்ந்தாய்? அப்பா தன் நண்பர் ஒருவர் மூலம் தன் சொற்ப பணத்தை பத்திரப்படுத்தி வைத்து விட்டார். என் அம்மாவின் பங்குக்குள்ள நிலம் இங்கே இருக்கிறது. பாட்டியும் நானும் அதில் சாப்பிடுவோம். உபகார சம்பளம் கிடைத்தது சார். மெதுவாக படித்து விட்டேன். 2-3 டியூஷன் கூட வைத்து கொண்டிருக்கிறேன். நான் முன்னுக்கு வர வேண்டும் என்று பாட்டி மூச்சை பிடித்து கொண்டிருக்கிறாள். மூச்சை பிடித்து நிறுத்தி கொள்ள முடியும் என்று நினைக்கிறாயா என்று அந்த பச்சிளம் குழந்தையின் வாயை கிண்டினேன். எனக்கு அப்படித்தான் தோன்றுகிறது சார். என் அப்பாவுக்கு உயிருடன் இருக்க ஆவலே இல்லை. இல்லாவிட்டால் நான் பக்தியோடு முருகனுக்கு சேவை செய்தேனே, பொய்க்குமா? நீதானே சொல்கிறாய் பொய்க்காது என்று. பாரேன், முருகன் உன் மீது கருணை வைத்தாரா? அவ்வளோதானடா குரு, அவ்வளவேதான். ஒரு தரம் ஒரு மனிதனுக்கு வியாதி வந்தது என்று வைத்துக்கொள், பிறகு ஒன்றுமே பிரயோஜனமில்லை. உன் தகப்பனார் செய்தது தாண்டா புத்திசாலித்தனம். வீணாக மருந்து மாயம்னு செலவு செய்துவிட்டு இவன் கண்ணை மூடிவிடுகிறது. அவன் குடும்பம் செலவழிக்க 5 ரூபாய் இல்லாமல் தவிப்பது. குரு நெற்றியை சுருக்கி கொண்டு எழுந்து சற்று தூரம் போய் நின்று கொண்டு கோவில் கோபுரத்தை அண்ணாந்து பார்த்தான். பிறகு என்னை நோக்கி வந்தான். அப்போதுதான் யாரோ வெளியூர்காரர்கள் பஸ்ஸில் இருந்து மூட்டை முடிச்சுகளுடன் இறங்கி வந்தார்கள். அவர்களையே நான் பார்த்து கொண்டு நிற்க குருவும் என் அருகில் வந்து அமர்ந்து கொண்டான். இருட்ட ஆரம்பித்து விட்டது. சிலர் கோவிலிலிருந்து இறங்கி வந்து கொண்டிருந்தார்கள். நான் வீட்டிற்கு சென்றேன். காந்தா தெருவில் விளக்கு வைத்துவிட்டு பெட்ரோமாஸ் விளக்கு ஒன்றை உள்ளே கொண்டு போய் கொண்டிருந்தாள். காந்தா என்று கூப்பிட்டேன். காந்தா திடுக்கிட்டார் போல திரும்பி பார்த்தாள். எதற்காக அழைத்தேன் என்பது எனக்கே புரியவில்லை. ஏன், எங்கே போயிருந்தீர்கள் என்றாள் அவள். வழக்கம் போல கிணற்றங்கரையிலே உட்கார்ந்திருந்தேன். குரு இல்லை அங்கே. குரு என்னோடு தான் இருந்தான். இப்ப எங்க போனானோ? நான் போய் அவனை கூட்டுண்டு வரேன். அநியாய மாணி அவன். யார் வீட்டிலும் சாப்பிட மாட்டான். சாப்பிட கூப்பிடுகிறேன் என்று சொல்லிக்கொண்டே காந்தா ஓடிவிட்டாள்.
குரு எங்கே சாப்பிடுவான், எங்கே இருப்பான்? அந்த வீடு அவன் கையில் தான் இருக்கிறதா? நான் ஒன்றும் அறிந்து கொள்ளக்கூட எத்தனிக்கவில்லை. அவன் தினம் தினம் என் பின்னாடியே என்னை தனியாக இருக்க விடாமல் ஏதோ படித்து காட்டி பேசி துணை புரிந்தான். அதே வயசுக்காரன் தான் என் மைத்துனன் பிள்ளையும். இன்னும் சொல்லப்போனால் மருத்துவக் கல்லூரியில் படிக்கிறான். இரத்த அழுத்தத்தை பரிசோதிக்கிறான். எப்படி இருக்கிறதடா என்றால் அசடு போல் சிரிக்கிறான். காந்தாவின் மெட்டியோசை கட்டியும் கூறிற்று. குருவை செம்மையாக திட்டிக் கொண்டே வருகிறாள் போலும். ஆமாண்டா, போதுமடா, போடா என்று அவள் குரல் அடிக்கடி கேட்கிறது. ஏண்டா குரு, உங்கள் வீட்டில் யாரும் இல்லையே, என் பின்னோடு இங்கே வரக்கூடாதா என்று நான் அவனை மடக்கினேன். நான் அல்லவா கூப்பிட்டிருக்க வேண்டும்? பெரிய சம்மந்தி கூப்பிடாமல் வருவாரா? காந்தா தீப்பொறி வீசினாள். இல்ல மாமி, எனக்கு பசி இல்லை. பசிச்சா இங்கே வராமல் எங்கே போவேனா? எல்லாம் பேசுவ, உன்னை தெரியாதா எனக்கு? வேலப்பன் கடை தான் உனக்கு வீடா? இங்கே மருமன் ரகு வந்திருக்கிறானே, அவனோடு இருக்கக்கூடாதா? வீட்டுக்கு யாராவது வந்தால் கவனிக்க வேண்டாமா? எப்படி ரகுவுக்கு குரு துணையாய் இருக்கணுமாம்? ஏன் ரகுதான் குருவை விருந்தினனாக பாவிக்க கூடாதா? ஆனால் காந்தா இப்படியெல்லாம் எல்லாரையும் அதட்டி புரட்டி பேசுவாள். அவர்கள் அவளை சூழ்ந்து கொண்டு அவள் இட்ட வேலையை செய்வார்களே அன்றி சினந்து கொள்ள மாட்டார்கள். அப்படி ஒரு ராசி அவளுக்கு. சாவித்ரி சத்யவானுக்காக யமதர்மராஜனுடன் மல்லுக்கு நின்றாளே, என் காந்தாவும் ஒரு கை பார்ப்பாளோ? இந்த காலத்தில் யமன் எதிரே வரமாட்டானே, வந்தால் கட்டாயம் காந்தா அவனை தன் வழிக்கு கொண்டு வந்து விடுவாள். காந்தா அந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும் இலைகளை போட்டாள். அத்தை, நீயும் எங்களோடு சேர்ந்து இருந்து சாப்பிட என்று ரகு அழைத்தான். சாப்பிடுவேன், குரு தான் என்னவோ அந்நிய மனுஷனை போல சங்கோஜப்படுறானே என்றாள் காந்தா நிஷ்டூரமாக. இல்ல மாமி, உட்காருங்கள், நான் சங்கோஜப்படவில்லை என்றான் குரு. இங்கே வராவிட்டால் சரி, காமாட்சியிடம் போய் சாப்பிடக்கூடாதா? நான் தான் புதுசு, அவள் பழகின மனுஷிதானே என்று காந்தா அவனை தாக்கினாள். குரு மௌனமாக ரகுவை பார்த்து சிரித்தான். பிறகு அவர்கள் மூவரும் வெகு நேரம் வரை பேசி பேசி சிரித்து கொண்டிருந்தது எங்கோ மலை மீதிருந்து கேட்பது போல கேட்டது. நான் உறங்கிவிட்டேன். காந்தாவின் மெல்லிய கைப்பட்ட பிறகுதான் நான் மெதுவாக விழித்தேன். பால் சாப்பிடுகிறீர்களா என்றாள் அவள். ம் என்று பதில் சொல்லிக்கொண்டே எழுந்தேன். வெளியே பால் நிலவு காய்ந்து கொண்டிருந்தது. முற்றத்திலும் அது பாய் விரித்தது. காந்தாவின் கையை பற்றி அழுத்தினேன். அவளை கட்டில் மீது அமரும்படி அழுத்தினேன். அவள் கட்டிலின் விளிம்பில் ஒட்டியும் ஒட்டாமல் இருந்துவிட்டு நான் குடித்துவிட்டு தந்த காலி கோப்பையை வாங்கி எடுத்துக்கொண்டு, ரகு, குரு, இன்னமும் குசு குசு என்று பேசுகிறீர்கள், தூங்குங்களடா என்று குரல் கொடுத்தாள். நான் படுக்கையில் முழங்கையை ஊன்றிக்கொண்டு எழுந்து பார்த்தேன். என் கட்டிலின் பக்கத்திலேயே குரு படுத்திருந்தான். ரகு சற்று தள்ளி படுத்திருந்தான். இரண்டு பையன்களும் பேசின மாதிரியே தெரியவில்லை. நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தார்கள். காந்தா தன் வழக்கப்படி முற்றத்து விளிம்பின் அருகில் ஒரு துணி விரித்து படுத்துவிட்டாள்.
கீழே ஜில்லென்று தரை ஒட்டி கொள்ளும். பாய் போட்டுக்கொண்டால் என்ன, இடுப்பு பிடித்து கொள்ளும் என்றேன். இருக்கட்டும் என்றாள் அவள். இந்தா இந்த கம்பளியை போட்டுக்கொள். இருக்கட்டும். இந்தா அந்த ஓரத்தில் படுக்காத, நிலா வெளிச்சம் உடம்புக்கு ஆகாது. இருக்கட்டும். ஒவ்வொரு இருக்கட்டுமும் அழுத்தி கனத்து கொண்டே வந்ததை உணர்ந்தேன் நான். சரி, எப்படியோ போகட்டும் என்று பேசாமல் படுத்தேன். என் கால் லேசாக வலித்தது. காந்தா, கொஞ்சம் கால் பிடிக்கிறாயா? தலகாணி மேலே வைத்துக் கொள்ளுங்கள், இரத்த ஓட்டம் சரியாகிவிடும் என்றாள் அவள் இருந்தபடியே. உன் சிபாரிசு என்ன அதற்கு? தூக்கம் கலைந்து விட்டது. மனிதனை தூக்கத்தில் எழுப்பி பால் கொடுக்காவிட்டால் என்ன? எரிந்து விழுந்தேன். பேசாமல் தூங்குங்கள். தூங்குகிறவனை தட்டி எழுப்பி பால் கொடுக்கிறாளாம். தூக்கம் கெட்டாலே. நான் மறுபடியும் கையை ஊண்டிக்கொண்டு எழும்பி பார்த்தேன். காந்தா ஒரு கையை நெற்றி மீது போட்டுக்கொண்டு சுருண்டு படுத்திருந்தாள். காந்தா என்று மெதுவாக கூப்பிட்டேன். பதில் இல்லை. ஷு, புழுங்குகிறது என்றேன். நான் விசிறட்டுமா, கூப்பிட்டீர்களா என்று குரு குரல் கொடுத்து கொண்டே கண்ணை பிசைந்தான். நான் பதில் சொல்லவில்லை. கண்ணை மூடிக்கொண்டேன். காமாட்சி என்று குரல் கொடுத்து கொண்டே அவள் வீட்டு உயர படிக்கட்டுகளை மெதுவாக கடந்தேன் நான். ஊரில் அக்கம் பக்கத்து ஆட்களுக்காக அவ்வாறு உரக்க பேச வேண்டிய அவசியமும் வயதும் இருவருக்கும் இப்பொழுது இல்லை. ஆயினும் நெடுநாள் பழக்கம் ஒட்டி கொண்டது போலும். காமாட்சி கொல்லைப்புறத்தில் பாத்திரங்களை தேய்த்து கொண்டிருப்பது தெரிந்தது. நான் முற்றத்தை அடுத்த தாழ்வாரத்தில் போடப்பட்டிருந்த விசு பலகையில் அமர்ந்தேன். காமாட்சி பாத்திரங்களை அடுத்த தாழ்வாரத்தில் வைத்துவிட்டு வெற்றிலை செல்லத்துடன் என் எதிரே வந்து நின்றாள். காமாட்சி, புதியதாக ஒரு ஆசாமி வந்திருக்கிறான். சித்திரம் வரைகிறவனாம். உன் வீட்டைத்தான் சொன்னேன். கண்ணியமானவனாக தோன்றுகிறது. சிறு வயசுக்காரன், உனக்கு தொல்லை கொடுக்க மாட்டான். காலையில் இட்லி காப்பி, பகலிலே நல்ல சாப்பாடு, இரவு வெகுவாக சாப்பிடுவதில்லையாம், பாலும் பழமும். சரிதான், நம்ம வீட்டுக்கு வருவது அப்படிப்பட்ட பைத்தியம்தான் நேரும் என்றாள் காமாட்சி விரக்தியாக. அவள் முகத்தில் விரக்தி இல்லை, வினோதமாக சிரித்து கொண்டாள் அவள். ஏன் அப்படி சொல்லிவிட்டாய்? பின்ன என்ன, இதை பாருங்க, நம்ம மீனாட்சி வீட்டில் வருகிறார்கள் புதுசா கல்யாணமான தம்பதிகள், குழந்தை கொஞ்சோடு சம்சாரிகள், பள்ளிக்கூடத்து மாணவிகள். வீட்டுக்கு அலங்காரமாவது இருக்கும். என் வீட்டுக்கு வருவதெல்லாம் பைத்தியம், பண்டாரம், பெண்டாட்டி செத்தவன், துறவி, நொண்டி, முடம். நான் சிரித்து விட்டேன். போதும் காமாட்சி, நீ சொல்கிற ஆட்கள் உன் வீட்டை அலங்கோலம்தான் செய்வார்கள். 4 குழந்தைகளை உன் வீட்டில் விடு, அப்புறம் உன் வீடும் இந்த ஊரில் இருக்கிற மற்ற வீட்டை போலத்தான் இருக்கும். சரி சொல்லுங்கோ. இவன் உண்மையிலேயே அலங்காரமா இருப்பான் பார், ஆணழகன் அவன். சரி வரட்டும் என்றாள் காமாட்சி வெற்றிலையை சுவைத்து கொண்டே.
நான் வேலைகளை கவனிக்கப் போய்விட்டேன். ஓவியன் சங்கரனை அவர்கள் வீட்டு வாசலில் விட்டுவிட்டு அவர்களை பற்றியே மறந்துவிட்டேன். ஊரிலிருந்து என் தம்பி கோபுவும் அவர்கள் குடும்பமும் வந்திருந்தார்கள். கோபுவின் சின்ன பையன் முரளி பெரியப்பா பெரியப்பா என்று என்னை விடவே இல்லை. எப்போது பார்த்தாலும் ஆற்றங்கரை மாந்தோப்பில் இருக்க ஆசைப்பட்டான். தாழ்ந்த கிளை ஒன்றில் வலை ஊஞ்சல் ஒன்றை கட்டிவிட்டேன். அதில் வைத்து அவனை ஆட்ட வேண்டியதுதான். எனக்கும் அது நிம்மதியாக இருந்தது. அதிலேயே அவன் உறங்கி விடுவான். நானும் அங்கேயே பாய் விரித்து படுத்து படித்து கொண்டே இருப்பேன். காந்தாவுக்கும் கோபுவின் மனைவி லக்ஷ்மிக்கும் இந்த ஏற்பாடு மிகவும் பிடித்தது போலும். அவர்கள் அவ்வப்போது எனக்கும் குழந்தைக்கும் ஆகாரம் கொண்டு தருவார்கள். கோபுவோ பழைய சிற்பங்கள், கல்வெட்டுக்கள், ஓவியங்கள் இது போன்ற விஷயங்கள் எங்கு கிடைத்தாலும் போய்விடுவான். அவன் பெண் தன் தகப்பனாரோடு சுற்றப் போய்விடுவாள். கோபு திரும்பிச் சென்றபோது நானும் அவர்களுடன் கிளம்பினேன். வைத்தியர்களிடம் ஒரு முறை பரிசோதனைக்கு போக வேண்டும் என்றார்கள். காந்தா பின்தங்கிவிட்டாள். அவளுடைய 40 நாட்கள் முருகனுடைய சேவையை முடிக்காமல் ஆறுமுகனூரை விட்டு அவள் நகரமாட்டாளாம். ஒரு வாரம் அவளை தனியாக விட்டுவிட்டு ஊருக்கு போக எனக்கு இஷ்டமில்லைதான். ஆனால் மரகதமும் காமாட்சியும் அவளுக்கு துணை இருப்பதாக உறுதி கூறவும் தான் கிளம்பினேன். திரும்பும்போது யாரும் கார் கொண்டு வர வேண்டாம் என்று கூறிவிட்டேன். என் பெரிய மைத்துனனின் பிள்ளை ரகுவை துணைக்கு அழைத்து கொண்டு பஸ்ஸில் ஏறி வந்துவிட்டேன். டாக்டர்கள் என்னை பரிசோதித்துவிட்டு ஓரளவு குணம் இருக்கிறது என்றும் இருந்தாலும் இனியும் அமைதியாக வாழ வேண்டும் என்றும் கூறி அனுப்பிவிட்டார்கள். அந்த செய்தியே எனக்கு தெம்பு தந்துவிட்டது. நாங்கள் வண்டியை விட்டு இறங்கும் வரை ரகு என்னையே கடைக்கண்ணால் பார்த்து கொண்டே இருந்தது தெரிந்தது. தனியாக தன் பொறுப்பில் என்னை கூட்டிக் கொண்டு வர அவனுக்கு பிரியமில்லைதான். ஆயினும் யார் என்ன சொல்லி என்ன படிய வைத்தார்களோ தெரியவில்லை, வந்தான். நான் பஸ்ஸில் இருந்து இறங்கும் போதே வாண்டு படைகள் ஓடி வந்து ஆளுக்கு ஒரு சாமானை தூக்கி கொண்டு கிளம்பின. ரகு என் பக்கம் ஒட்டினார் போல் நடந்து வர நான் ஜானவாச மாப்பிள்ளை மாதிரி அண்ணன் நடை பயின்று வீட்டிற்கு போனேன். காந்தா காமாட்சி வீட்டிலிருந்து ஓடோடி வந்தாள். அவள் ஒரு வாரமாக அங்கேதான் சாப்பிடுகிறாளாம். வாங்கோ, காமாட்சி அக்காவிடம் சொல்லிட்டு வரேன். பிரயாண களைப்பு ஒன்றும் இல்லையே, கார் எங்கே, யார் வந்தார்கள் என்று சரமாரியாக பொழிந்தாள் என் மனைவி. அத்தை, பஸ்ஸில் தான் வந்தோம், ஆனால் சிரமம் ஒன்றும் இல்லை என்று ரகு பதிலளித்தான். ஏனடா அப்படி செய்து விட்டீர்கள்? திகில் தொனித்ததோ அவள் குரலில். ரகு ஒன்றும் பதிலே சொல்லவில்லை. தன் அத்தையை பார்த்து சிரித்தான். காந்தா அதன் பிறகு அந்த விஷயத்தை தொடரவிடாமல் நான் பேச்சு கொடுத்தேன். அந்த சங்கரன் காமாட்சி வீட்டில் இருக்கிறானா என்று வினவினேன். இருக்கிறானே, ஓவியனா அவன்? மயனோ விஸ்வகர்மாவோ ஏன் பிரம்மதேவனோ என்று தோன்றுகிறது. கித்தானை பிரிக்கிறான், என்னவோ ரெண்டு வர்ணத்தை குழப்பி பூசுகிறான். உடனே அங்கே ஒரு உலகமே தாண்டவமாடுகிறது. உயிர்ப்பு சொட்டுகிறது, கவிதை கேட்கிறது, வாழ்க்கை துடிக்கிறது. ஓ போதும் போதும், எனக்கு ஏதாவது வயிற்றுக்கு கொடுப்பாயா? செவிக்கு உணவோடு சரிதானா என்றேன் புன்முறுவலுடன். ரசனை இல்லாத மனுஷன் என்று வேடிக்கையாக கடிந்து கொண்டே அவள் எங்கள் இருவருக்கும் ஆகாராதிகளை கவனிக்க எதிர் வீட்டிற்கு ஓடிவிட்டாள்.
அவள் திரும்ப சற்று நேரம் பிடிக்கும் என்று தோன்றியது. அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு என் ஆசை ஒன்றை தீர்த்து கொள்ள நினைத்தேன். இந்த முறை வந்த பிறகு ஒரு நாள் கூட ஆற்றில் நீராட நேரவில்லை. காந்தாவின் கழுகு கண்களை தப்பி போக முடியவில்லை. ரகுவை தெரு தாழ்வாரத்தில் இருக்க சொல்லிவிட்டு பின்புறமாக கதவை திறந்து கொண்டு தோட்டத்து வழியாக ஆற்றங்கரைக்கு போய்விட்டேன். மாந்தோப்பிற்குள் ஆறு வளைந்து சென்று வெளிவரும். நான் அங்கேதான் தனிமையில் குளிப்பது. ஆற்றில் அமர்ந்து நிம்மதியாக குளித்துவிட்டு கரையேறினேன். ஈரவேஷ்டியை மரக்கிளையில் கட்டிவிட்டு உலருவதற்கு காத்திருந்தேன். பள்ளிக்கூட நேரத்திலே வாத்தியாருக்கு தெரியாமல் மாங்காய் பறித்து தின்னும் சிறுவனைப் போல எனக்குள் ஒருவித எக்காளம். வழக்கமான அந்த தாழ்ந்த மரக்கிளையில் அமர்ந்திருந்தேன். யாரோ முனகுவது போல ஒரு சத்தம் கேட்டு வியப்புடன் இங்கும் அங்கும் நோக்கினேன். ஒன்றும் புலப்படவில்லை. என் வேஷ்டிதான் காற்றில் படபடத்து சுற்றி கொண்டு விட்டது. நான் அதை நீக்கிவிட்டேன். மாலை மணி 4 அல்லது 4:30 தான் இருக்கும். இன்னும் பெண்கள் கூட்டம் குடமும் கையுமாக வர ஆரம்பிக்கவில்லை. கோவில் கோபுர கலசம் பளபளவென்று கண் கூச பளிச்சிட்டது. கண்களை மூடி ஆனந்தமாக அந்த நேரத்தின் சுகத்தில் மூழ்கியிருந்த சமயம் மீண்டும் முனகல் கேட்டது. அருகிலேயே பெருமூச்சு கேட்டது. நான் மீண்டும் மரக்கிளையின் ஊடே பார்த்தேன். மாமரம் ஒன்றின் உயர் கிளை மத்தியில் சங்கரன் குரங்கு போல அமர்ந்து கொண்டு எங்கேயோ பார்த்து கொண்டிருந்தான். பெரிய பொக்கிஷம் ஒன்றை கண்டெடுத்தவன் போல கண்ணினால் எதையோ அள்ளி அள்ளி பருகினான். ஆவல் குறுகுறுக்க நான் வெளியே வந்து அவன் பார்வை செல்லும் இடத்தை நோக்கினேன். என் கண் அங்கேயே நின்றது. அவளை பற்றி என் மனைவி வர்ணிக்க கேட்டிருக்கிறேன். மற்றவர்கள் குறிப்பாக பேசினதை கவனித்திருக்கிறேன். முன்பு எப்பொழுதோ சிறுமியாக இருந்தபோது பார்த்திருக்கிறேனே தவிர அண்மையில் அவளை காணும் வாய்ப்பு கிட்டவில்லை. உஷாவை இன்றுதான் நெடுநாளைக்கு பிறகு பார்த்தேன். தன்னந்தனியாகவா ஆற்றங்கரைக்கு வந்திருக்கிறாள் அவள்? பெண்களின் பேச்சே கேட்கவில்லையே. ஆண்டவன் தன் சிருஷ்டியில் ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒரு சிறப்பு அம்சம் தருவார். என் மனைவிக்கு வாழைப்பூ மடல் போல பெரிய கண்கள். இந்த பெண்ணினிடத்திலோ பிரம்மதேவன் உலகத்தில் உள்ள கலை அழகெல்லாம் திரட்டி உருவாக்கிவிட்டார் போலும். அவள் ஒரு கூடை நிறைய பாத்திரங்களை தேய்த்து வைத்திருந்தாள். குளித்துவிட்டு ஈரப்புடவையை உடலில் சுற்றி கொண்டு மிகுந்த அதிகமாக இருந்த பாகத்தை கொசுவி ஒரு தோளில் போட்டு அதன் மறு நுனியை மறு தோளில் போட்டு மார்பின் மீது விசிறி போல பரப்பிவிட்டிருந்தாள். தலையை தூக்கி முடி போட்டிருக்க வேண்டும். அது தழைந்து ஒரு தினுசாக அழகாக அமைந்தது. குனிந்து அவள் தாய் வருவதை பார்த்து கொண்டு நின்றாள் அவள். நான் வேஷ்டியை உடுத்திக்கொண்டு கிளம்ப நின்றேன். மேலே கிளை மத்தியில் சங்கரன் முனகல்கள் அதிகமாயின. அவன் திரும்பினால் அவன் கண்களில் நான் தட்டுப்படுவேன். அதை விரும்பாமல் நான் அகன்றுவிட எத்தனித்தேன். இருந்தாலும் அந்த பெண்ணின் முகத்தை நேரே ஒரு முறை பார்க்கலாமே என்று தோன்றியது. சபலத்துடன் தயங்கி நின்றேன். அவள் தாய் கரையேறிவிட்டாள். கூடையை இடுப்பில் தூக்கி கொண்டாள் உஷா. மிகுதி இருந்த 2-3 ஈரப்புடவைகளை தோளில் போட்டுக்கொண்டு திரும்பினாள்.
கோவில் கோபுரத்தின் பக்கமாக திரும்பி இரு கைகளையும் கூப்பி வணங்கினாள். என் இதயம் உடலில் இருக்க இடம் தெரியாமல் மார்பெல்லாம் தேடி துளாவினது போல இருந்தது. இதுவரை சங்கரனின் பெருமூச்சுத்தான் எனக்கு புரிந்தது. அவன் முனகலும் எனக்கு இப்பொழுது புரிந்துவிட்டது. கண்களில் நீரை பெருக்குமளவு ஒரு அழகு, வயிற்றில் வேதனை தருமளவு ஒரு எழில். உஷாவும் அவள் தாயும் போய்விட்டார்கள். நானும் மெதுவாக அவர்களுக்கு பின் சற்று தூரத்தில் தொடர்ந்தேன். இருவரும் மெதுவான குரலில் பேசிக்கொண்டே விரைவாக சென்றனர். அவர்கள் வீடு அடுத்த தெருமுனையில் வேலப்பனின் டீ கடைக்கு சற்று தள்ளி பின்புறமாக இருந்தது. எங்கள் வீடு இந்த கோடியில் மாந்தோப்புக்கு அருகே இருக்கவும் நான் எங்கள் வீட்டிற்கு சீக்கிரம் போய்விட்டேன். என் மனைவி தெரு கதவை பூட்டிக் கொண்டு எங்கோ கிளம்பிக் கொண்டிருந்தாள். என்னை பார்த்தவுடனே, எங்கே போனீர்கள்? ஆகாரம் கூட சாப்பிடாமல் வந்ததும் வராதுமாக ஆற்றங்கரையில் மயங்கி விழுந்து விட்டீர்களோ என்றெல்லாம் கற்பனை செய்து பயந்து விட்டேன் என்று கேட்டாள். நான் எங்கோ நினைவாய் சிரித்தேன். நீங்கள் இப்படியெல்லாம் தன்னந்தனியாக போகக்கூடாது. எதற்காக ஆற்றில் ஸ்நானம்? வீட்டிலேயே வசதியாக. நீ எங்கே கிளம்பி கொண்டிருந்தாய்? ஆத்தங்கரைக்குத்தான். நீங்கள் தோப்புக்குத்தானே போற வழக்கம். கையில காப்பி டிஃபன் எல்லாம் எடுத்துட்டு கிளம்பின. நீ ரொம்ப பயந்து விட்டாய். ஹம் என்றேன். திடீரென்று ஒரு சோர்வு உடலெல்லாம் பரவியது. கூடத்து விளிம்பில் இருந்த திண்ணையில் அமர்ந்து சுவரில் சாய்ந்து கொண்டேன். காந்தா காப்பியை என் முன் நீட்டினாள். நான் அவளை பார்த்து கனிவோடு புன்சிரிப்பு பூத்தேன். சிரிக்கிறத பார், நான் இங்கே செத்து செத்து பழைச்சேன். உங்களுக்கு ஆகாரம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். ஆமா, தோட்டத்துல மாம்பழம் ஏதாவது திருடி தின்னேளா? இல்லை எங்காவது கல்லு கிள்ளு குடிச்சிட்டு வந்திருக்கேளோ? இல்லை என் தொல்லை இல்லாமல் ஒரு வாரம் ஊருக்கு போய் இருந்ததுதான் அப்படி உங்களை மாற்றி விட்டதா? இல்லை டாக்டர் தான் புதிதாக ஏதாவது மருந்து ஊசி போட்டாரோ? இல்லை இல்லை இல்லை. அப்புறம் எத்தனை இல்லை? மனுஷனை மூச்சு விட விட்டால்தானே பேசுவான். தத்து பித்து என்று பேசாத. பஸ் பொழுதி போக அமர்ந்து குளித்து விட்டு வந்தேன், அவ்வளவுதான். ஒரு வாரமா நான் உயிரோடா இருந்தேன். சூன்ய வெளியிலே குறிக்கோளின்றி மிதப்பது போல ஒரு சூன்ய வாழ்வு. இனிமேல் என்னை தனியே விட்டு விட்டு போகாதீங்கோ. அவள் கண்களில் நீர் குபுகுபுவென்று பொங்கியது. அவள் மிருதுவான கையை எடுத்து தடவி கொடுத்தேன். சற்று முன் தோன்றிய லாகிரி போதைக்கு வெட்கினேன். அன்பு முழுவதும் எனக்கே தந்து வாழும் ஒரு பெண்ணை மறந்து ஒரு கண பொழுதேனும் வேறு ஒரு பெண்ணை கண்ணெடுத்து பார்க்க நினைத்ததை எண்ணி வெட்கினேன். அப்படிப்பட்ட எழிலை படைத்த பிரம்மனை நொந்து கொண்டேன். சாப்பிடுங்கள் என்று வற்புறுத்தினாள் காந்தா. காந்தா, உனக்கு பதிலுக்கு நான் என்ன செய்ய போகிறேன்? ஆஹா, ஊருக்கு போயிருக்கும் போது நாடகம் வேற பார்த்தேளா? நான் எதிரே இல்லைன்னா ஆட்டம் போட வேண்டியதுதான். ரகு வந்து விட்டான். அந்த சூழ்நிலையே மாறிவிட்டது. காந்தா கையை இழுத்து கொண்டாள். தன் மருமகனை அழைத்து கொண்டு உள்ளே போனாள். நான் எதிரே இருந்த பொங்கலை மெதுவாக வாயில் வைத்து ருசித்தேன்.
ஆம், உஷாவிற்கு அவ்வளவு அழகு இருக்கக்கூடாதுதான். அந்த பேரழகுக்கு ஏற்ற பாதுகாப்பு இருக்க வேண்டுமே. மணமாகி 10 வருடமாகி மனைவியிடம் மாறாத அன்பு கொண்ட என்னை போன்ற ஒருவனையே ஒரு வினாடி காலமாவது தடுமாறச் செய்யக்கூடிய அவ்வெழில் இந்த உலகத்தைச் சேர்ந்ததல்ல. ஏழை மரகதம் வயிற்றில் எதற்கு உஷா பிறக்க வேண்டும்? பெரிய விபரீதம் ஏதோ நேரப்போவது போல என் உள்ளத்தில் ஐயமும் பீதியும் தோன்றலாயின. ஒரு வாரம் கழித்து வந்திருக்கிறீர்கள், மௌனமாக உட்காரத்தான் தெரிகிறதாக்கும். நீங்கள் கண்டு களித்ததை என்னிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாதா? கட்டாயம் ஏதோ ஒரு புதுமையை நீங்கள் அனுபவித்திருக்கிறீர்கள். என்னிடம் சொல்ல மாட்டீர்களா? நான் உங்களிடம் சொல்லவில்லை. சங்கரனின் ஓவியத்தை பற்றி நீங்கள் வந்ததும் வராததும் சொல்லவில்லையா? அதுதான் எனக்கு நேர்ந்த புதுமை. இப்போ உங்களுக்கு நேர்ந்த அனுபவத்தை சொல்லுங்கள் பார்ப்போம். என் மனம் ஒரு துள்ளு துள்ளிற்று. என்ன நுண்ணிய புத்தி இவளுக்கு! ஒரு பேச்சு கூட பேசாமல் இருக்கும்போது எப்படித்தான் கண்டுபிடித்து விட்டாள்? அப்படியென்றால் என் வாழ்வின் கெடுவை பற்றி இவளுக்கு தெரியுமோ? மனித உள்ளத்தில் எத்தனை ரகசியங்கள்! உள்ளம் திறந்து பழகுவதாக இருவர் நினைக்கிறோம். உண்மையில் குட்டி குட்டி ரகசியங்கள் தங்கள் வலையை பின்னி ஆங்காங்கும் ஒரு வரம்பை உண்டாக்கி சிறைப்படுத்தி விடுகின்றன. அதில்தான் மனிதனின் தனித்தன்மை பிரத்யேகமாக விளங்குகிறது போலும். காந்தாவிடம் வாய்விட்டு பேசும் நிலைமையை சமாளிக்க சட்டென்று சங்கரனின் படத்தை பற்றி கேட்டேன். உடனே காமாட்சியின் வீட்டிற்கு கிளம்பினேன். அவன் ஒரே ஒரு படம்தான் எழுதி முடித்திருந்தான். மற்றவைகளை விலையாக்கி விட்டான். திரையை நீக்கி காட்டினான். என் நெஞ்ச அந்தரத்தில் நின்றது. இல்லக்கிழத்தி என்று பெயர் வைத்திருக்கிறேன் சார் என்றான் அவன். உண்மையில் சங்கரன் சாதாரண மனித ஓவியன் அல்ல என்று தோன்றியது. இல்லக்கிழத்தியாம். எப்படி இருக்கிறது சார் என்று கேட்டான் அந்த முட்டாள். தன் கையில் இருக்கும் சக்தியை அவன் அறியவில்லையோ? அதை அறியாத பேதமையில்தான் அவன் உயர்வடைந்தானோ? அண்ணா, நம் தம்பிக்கு ஒரு இல்லக்கிழத்தியை கொண்டு கட்டினால்தான் தேவலை. இப்படியே வர்ணத்தை வாரி பூசிக்கொண்டு வீடெல்லாம் அழுக்காக்கி கொண்டிருந்தால் உடம்புக்கு தெம்பு வருமா? சோறு தின்று எத்தனை நாளாயிற்று கேளுங்கள். டீ தண்ணீரை குடித்துவிட்டு இப்படியே தூரிகையும் கையுமாக கிடக்கிறாரே என்று காமாட்சியின் குரல் கேட்டு திரும்பினேன். ஆகாயத்திலே ஊசலாடி கொண்டிருப்பவனுக்கு செல்லம் கொடுத்து தாலாட்டு பாடமாட்டாள் காமாட்சி. தரையில் தள்ளி முதுகில் நாலு தட்டுவாள். ஆமாம் சங்கரன், உங்க மனசு இந்த படத்திலேயே தெரிந்துவிட்டது. ஒரு இல்லக்கிழத்தி தானே வேண்டும். சங்கரன் விழித்தான். பிறகு, என் அழுக்கை பொறுத்து கொண்டு என்னோடு எந்த பெண் குடியிருப்பாள்? ஓவியனுக்கு காதலி, தெய்வம், தாய், மகள் எல்லாம் கலை ஒன்றுதான் என்றான். உண்மையில் இவ்வளவு எழில் அனுபவிக்க தெரிந்த சங்கரன் இவ்வளவு அழுக்காக இருக்க வேண்டுமா என்று எனக்கும் தோன்றியது. இல்லை சங்கரன், மனைவி என்று இருந்தால் அவள் பார்த்து கொள்வாள் என்றேன். அர்த்தமில்லாமல் எதை என்று எனக்கே புரியவில்லை. அவனுக்கு எங்கே புரிய போகிறது? இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.